ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பேரை பற்றி இதில் பார்க்க போகிறோம். Karthik Raj Revathi and Vijay Kaveri, இந்த ரெண்டு பேரை பற்றி தான் கம்ப்ளீட்டாக இதில் பார்க்க போகிறோம். So first Karthik Revathi. Karthik Revathi பற்றி பார்க்கணுன்னா, ஸோ இப்போ தான் ரீசெண்டாக வந்திருக்க ஒரு நியூ பேர் எவ்வளோ மக்களிடம் ஃபேன்ஸ்கிட்டையும் போய் ரீச் ஆக போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய வாரங்களில் தான் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஜஸ்ட் இப்போ நியூவாக இன்ட்ரடியூஸ் ஆகிருக்க இந்த பேர் கண்டிப்பாக நிறைய பேருக்கு இப்போ பிடிக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் Karthik ராஜும் சரி ரேவதியும் சரி, ஸோ அவங்களுக்கு கொடுத்த ரோலை வந்து சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ரேவதியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து க்யூட்டாக அந்த சாஃப்டாக எல்லாமே பார்த்துருப்போம் ஹீரோயின்ஸில். இப்போ இவங்க க்யூட்டாக அந்த ஹீரோ கூட செல்ல சண்டை அப்படின்னே சொல்லிக்கலாம். அப்படி பண்ணுறதையும் அதுக்கு Karthik ராஜோட ரியாக்ஷன் பாருங்கள். எப்போவுமே அவர் சாஃப்டாக பார்த்துட்டு இப்போது இதில் கொஞ்சம் கூட நல்லா நாட்டியாக பார்க்கும்போது ஃபேன்ஸ் கிட்ட ரொம்ப வரவேற்பு இருந்துகிட்ருக்கு. ஸோ Karthik Revathi சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ க்யூட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் எவ்வளோ ரீச் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். நெக்ஸ்ட் ஃபேவரட்டான பேர் Vijay Kaveri. அவ்வளோ ஃபேன்ஸ் அண்ட் சப்போர்ட்டர்ஸ். ஸோ பார்க்கவே அவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது. இப்படி ஒரு க்யூட்டான மேஜிக்கல் பேர்னே இவங்களை சொல்லலாம். அவ்வளோ அழகாக ஆன் ஸ்க்ரீனில் ஒவ்வொரு நாளும் ஆடியன்ஸ் அவங்கள பார்க்கறதுக்காகவே ஒரு ஆஃப் அன் ஹவர் முன்னாடியே வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுவாங்க டிவியை மகாநதிக்காகவே. முக்கியமாக நிறைய ஃபேன்ஸ் எல்லாமே காலையிலே கூட ஹாட் ஸ்டாரில் ப்ரீமியமில் பார்த்துடுவாங்க. அவ்வளோ ஃபேன்ஸ் ஆடியன்ஸ் அவங்களோட ரொமான்ஸ் சீன்ஸாக இருக்கட்டும், க்யூட்டான அந்த ஒரு ரெண்டு பேருக்குள்ளே அந்த பாண்டிங் கண்டிப்பாக அதை நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஒரு அழகான காட்சிகள் ஒவ்வொன்றுத்தையும் ரசித்து Vijay காவேரிக்கு அவ்வளோ சப்போர்ட்டர்ஸ். இப்போ சோஷியல் மீடியாவில் நம்ம பார்த்தோம்னாவே ட்ரெண்டிங் அண்டு ஃபேவரட்டான சூப்பரான பேர்னே சொல்லலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவங்க மேஜிக்கல் பேர் தான். ஸோ இன்னும் சூப்பராக நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேரை வந்து அவங்க மனம் கவர்ந்து இன்னும் பெரிய லெவலில் அச்சீவ்மெண்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி நம்மளோட விஷஸ் சொல்லலாம். ஸோ இப்போது ரெண்டு பேரை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். உங்களோட ஃபேவரட் யார் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.